அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சஷ்வந்த். நான் 5ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு பூமியை காப்போம். எந்த மனிதனும் திட்டம் போட்டு பூமியை உருவாக்கவில்லை. மனித குலம் பிறப்பதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உயிரினங்களை தன் மடியில் தாங்கிக் கொள்ள எழில் நிறைந்து பிறந்ததுதான் இந்த பூமி. மனிதர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க பூமியின் வளங்கள் குறைந்து கொண்டே வருகின்றன. தினம் தினம் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் சுற்றுச்சூழலில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. மனிதனின் பேராசையோ போதும் என்ற மனமின்றி இயற்கையை அழித்து செயற்கை பொருட்களை உருவாக்க தொடங்கியது. இதனால் காடுகள் அழிக்கப்பட்டு அரிய வகை உயிரினங்கள் அழிந்தும் அழிவின் விளிம்பிலும் நிற்கின்றன. புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்பவர் தேனீகள் என்று அழிகிறதோ அன்று உலகமும் அழிந்து போகும் என்று கூறியுள்ளார். மேலும் அதிகமான பூச்சிக்கொல்லி பயன்பாட்டால் பூச்சியினங்கள் கொல்லப்பட்டு விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்படும் என்றார். பூமி ஏற்கனவே தன் வளங்களை இழந்து வரும் நிலையில் பூமியை பாதுகாக்கும் பொறுப்பு மனிதனிடமே உள்ளது. மரங்களை அழிப்பதை நிறுத்தி மரக்கன்றுகளை நட வேண்டும். நெகிழி பயன்பாட்டை தவிர்த்து துணி பைகளை பயன்படுத்தலாம். எரிபொருள் பயன்பாட்டை தவிர்த்து மிதிவண்டி பயன்படுத்தலாம்.